வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி, திரளி தலைவர் கண்ணன் மற்றும் காங்கேய நத்தம் தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு திருமங்கலம் தாசில்தார் சுரேஷ் ஃபெடரிக்கிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். சொசைட்டி வங்கிகளில் விவசாய கடன் கேட்டு வரும் விவசாயிகளிடம் வங்கி அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். காங்கேய நத்தத்தில் நூறு நாள் வேலை திட்ட பணி பொறுப்பாளர் ஒரு வார்டிற்கு ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டிய நிலையில் ஆறு நபர்கள் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது என்று அவர் தெரிவித்தார். காங்கேய நத்தம் அரசு பொது மயானத்தின் மேற்கூரை இடிந்து விழும் நிலையில் இருப்பதாகவும், இறந்த பிறகும் ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் அரசு அதிகாரிகள் செயல்படுவதாக அவர் வேதனை தெரிவித்தார்.
சார் அனைவருக்கும் வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலேருந்து நான் பேசுகிறேன். ஆனால் போன வட்டம் நாங்கள் திரளிக்கு அந்த வாட்டர் டேங்குக்கு தண்ணீரை தாசில்தார் அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கை மனுவாக கொடுத்துருந்தோம். அந்த உப்பு தண்ணியாக இருக்குது அந்த ஊரில் காவேரி நீர் குடி குடிநீர் திட்டம் வருதுன்னு சொன்னோம். அவர் தாசில்தார் மனுவாக கொடுத்தோம். அவர் எல்லாம் அது மாதிரி குடிநீர் வடிகால் வாரியத்தில் சார் ரெக்கமெண்டேஷன் பண்ணி குடிநீர் வடிகால் வாரியம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே நாங்கள் அந்த டேங்குக்கு தண்ணி தர்றோம், ஒரு மூணு நாளில் என்ன செய்யறோம், ஒரு பைப் மட்டும் பிரச்சனையாக இருக்குது, அந்த பைப்பை சரி பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டாங்க. தாசில்தார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் திரளி மக்கள் விவசாயிகளுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று பாருங்க, இப்போ ஜேஆர் சார் மதுரை ஒரு நல்ல மனிதர், பேச கரெக்டாக பேசுறாரு, சொன்ன உடனே ஆக்ஷன் எடுக்கிறாரு. என்ன பண்றீங்க? விவசாயி புதுசா ஒரு லோன் கேட்டு வந்தா இல்ல, நாங்க போன் பண்ணாலும் சார் கொடுத்துறோம் கொடுத்துறோம் கொடுத்துறோன்னு வெறும் வாய் பேச்சா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. ஆகவே நான் இங்க இருக்க வந்த சொசைட்டிக்காரங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒவ்வொரு விவசாயம் பாவம் படிச்சவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க. உங்ககிட்ட வரும்போது அந்த லோன் முடியுமா முடியாதுன்னு கரெக்டா சொல்லுங்க. ஆனா ஜேஎஸ் ஆர்ட்ட சொன்னா சார் நான் கொடுக்க தான் சொல்லியிருக்கேன், சிபில் ஸ்கோர்லாம் பார்க்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விவசாயிகள்லாம் பாதிக்கப்படுறாங்க.
உங்களால் அலக்களிக்கப்படுறாங்க. தயவுசெய்து நீங்க சொல்லுவீங்க, இல்லை என்றால் எல்லா விவசாயிகளும் நாங்கள் முற்றுகையிடுவோம், உத்தரவாதம் கொடுக்க முடியாது சார். இன்னொரு பாயிண்ட் சார், இந்த காங்கேய நத்தத்துல நூறு நாள் வேலை நடக்குது. ஒரு வார்டுக்கு ஒருத்தர் தான் போடணும். ஆனா காங்கேய நத்தத்துல பாருங்க, ஒரு வார்டுக்கு ஆறு பேரை போட்டிருக்காங்க. ஆறு பேரை போட்டுட்டு வேலைக்கு வர சும்மா போட்டோ எடுத்துட்டு ஓடி போயிடறான். அப்ப எவ்வளவு உண்மையான விவசாயிகள் என்ன செய்யறாங்க, பாதிக்கப்படுறாங்க. நூறு நாள் வேலைனாலே வெறுக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற பழைய தலைவர்கள் பழைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்திக்கிட்டு ஒரு வார்டுக்கு ஒரு வார்டு ஒரு தொகுதிக்கு ஆறு பேர் எப்படி இவ்வளவு ஊழல்தனம் என்ன செய்யுது அந்த காங்கை நத்தத்துல அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நடக்குது. காங்கை நத்தம் அங்க நூறு நாள் வேலையில ஒரு வார்டுக்கு ஆறு பேரை போட்டு என்ன செய்யறாங்க, வேலையை செய்யறாங்க, மெம்பரை போட்டு செய்யறாங்க. அதை நாங்க என்ன செய்யறோம், கண்டிக்கிறோம். அங்க இருக்க விவசாயிகள் என்ன செய்யறாங்க, பாதிக்கப்படுறாங்க. சார் கன்சல்ட் பண்ணுங்க சார். சார் அடுத்து இன்னொரு பாருங்க சார். சார் மனுஷன் தூங்கும் போது கூட நிம்மதி இல்லை. அவனுக்கு எங்க தூக்கம் நல்லா வருதுன்னா ஒண்ணு சுடுகாடு, இன்னொன்னு கல்ற. இந்த இடத்துலதான் மனுஷன் போய் நிம்மதியா என்ன செய்யறான், தூங்குறான். ஆனா அந்த இடம் கூட பாருங்க, காங்கேய நத்தத்துல சுடுகாடு செத்து போற மேல இடிஞ்சு விழுந்துரும். நிருபர்களே தயவு செய்து நீங்க எழுதுங்க, காங்கேய நத்தத்துல மனுஷன் செத்து போனா சுடுகாட்டுல போய் நிம்மதியா தூங்குவேன்னு பார்த்தா அவன் தூங்குறதுக்கு மேலேயே இங்க பாருங்க இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு இந்த சுடுகாடு. ஏங்க சாகும் போதுமாங்க நிம்மதி இல்லாம சாகணும் நாங்க? அந்த கொட்டைகள் வைக்கும் போது இடிஞ்சு விழுந்துருமா? அந்த பாருங்க காலே இல்லை. இதெல்லாம் யாரு, இதெல்லாம் என்ன நாடு? என்ன சாகுறவனுக்கு அங்க நிம்மதி வேணாமா? அந்த நிம்மதி இல்லாம கூட இந்த அரசு அதிகாரி என்ன செய்யறாங்க செய்யறாங்க சார். இங்க பாருங்க சார்,
இது பொது மயானமா?
பொது மயானம் கவர்மெண்ட் தான், ஆமா பொது மயானம் தான்.
எழுதிட்டேன்.
ஆனா தயவுசெய்து சொல்றேன், சாகுறவங்களுக்கு நிம்மதியை கொடுங்க. அவங்க நிம்மதியாக அங்க அடக்கம் பண்ண, அங்க நிம்மதியா எரிக்கப்பட உதவி செய்யுங்க. அந்த மயானத்துக்கு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இன்னொரு சார், இப்ப எல்லாருமே பாருங்க, விவசாயிகள்லாம் விதைகளை வைத்து தான் விதைகளை வைத்து தான் என்ன செய்யறாங்க, விவசாயமே நம்ம பண்றோம். அப்படித்தானே சார்? சார் தாஸ் தான் இருக்கு சார், இங்க இருக்கிறட்டே இருக்கீங்க, நான் சொல்றேன். ஆனா வேளாண்மை துறை என்ன பண்ணுது, அந்த விதையை டெஸ்ட் பண்ணி அதை பரிசோதித்து அந்த விதைக்குரிய தரத்தோடு சர்டிபிகேட்டோடு என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. யார்? வேளாண்மை துறை கொடுக்குறாங்க சார். தோட்டக்கலைத்துறை வந்து எங்க விதையை வாங்குறாங்க ஒண்ணு, அந்த விதையை வாங்கி எங்க நீங்க டெஸ்ட் பண்ணீங்க, பரிசோதிச்சீங்க அந்த விதையை, அதுவும் எனக்கு தெரியல. சரி, அந்த விதையை ஒரு பாக்கெட் போட்டு என்ன செய்றீங்க, விவசாயிக்கு கொடுக்குறீங்க. அந்த கொடுக்கறதுல இந்த விதையுடைய தன்மை என்ன, எவ்வளவு ஈரப்பதம் இருக்கு, இதுல எவ்வளவு விரைப்பு தன்மை, எவ்வளவு வீரியம் எவ்வளவு இருக்கு,
தேசிய தரச்சான்று போட்டிருப்பாங்க ஐஎஸ்ஐ, இந்திய
அது தோட்டக்கலைத்துறை கொடுக்கிற இதுல இல்ல, வேளாண்மை துறையில இருக்கு. கேட்டு பாருங்க, வேளாண்மை துறையில இல்ல.
ஐஎஸ்ஐ இருக்காங்க. இது வந்து மொத்தமாக வந்து வாங்கி அவங்களே பேக்கிங் பண்ணி கொடுத்துறாங்க எங்களுக்கு. யார் பேக் பண்றது? எங்கள் டைரக்ட் ஆஃபீஸ்லேருந்தும் டிடி ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துறாங்க அவங்க எங்களுக்கு. அவங்கள ஐஎஸ்ஐ கிடையாதா?
அவங்க அவங்ககிட்ட இருக்கும் சார்.
அக்பார்.
தகவல் அவங்கள்ட்ட கேட்டால் தெரிஞ்சுக்கலாம்.
விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் முடிந்த பிறகு நம் ஊடக பார்வையாளர்களுக்கு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி அவர்கள் அளித்த சிறப்பு பேட்டியினை காணலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாங்கள் திருமங்கலம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்துக்கு வந்திருக்கேன். இவர் எங்க காங்கேயனத்த தலைவர், இவர் திரளியுடைய அப்துல் கலாம் விவசாய சங்க தலைவர்கள். நாங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் அரசியல் சார்பற்று இயங்கிட்டு இருக்கோம் அந்த அப்துல் கலாம் விவசாய சங்கம். இன்னைக்கு வந்து நாங்க தாசில்தார்ட்ட ஒரு கோரிக்கை மனு வச்சிருக்கோம். என்ன கோரிக்கை மனு வச்சிருக்கோம்னா, இந்த காங்கேய நத்தத்துல, திருமங்கலம் தாலுகா உட்பட்ட காங்கேய நத்தத்துல அந்த பிண அணைய எரிப்பாங்க. அங்க சுடுகாட்டு கொட்டையே பாருங்க, இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு. மனுஷன் நிம்மதியை தூங்குற இடம் போய் சுடுகாடு அல்ற இங்கேதான் தூங்குறான். அங்க மயான கொட்டை இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு. அதை கட்டி கொடுங்க நாங்க கேட்டிருக்கோம். அடுத்து ஒண்ணு என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, எங்க பார்த்தாலும் இங்க உரக்கடையில சரியான விதைகளையோ சரியான உரங்களோ சரியான மருந்துகளோ இல்ல, அதை கண்டுபிடிச்சு விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். ஏழை ஏழைகளுக்கு உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு இலவச உணவு பட்டா கொடுங்க அப்படின்னு தாசில்தார்ட்ட நாங்க ஒரு கோரிக்கை மனு வச்சிருக்கோம் நாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, இந்த டி புதுப்பட்டி அப்படின்னு இந்த திரளிக்கு சொந்தப்பட்ட சொந்தமாக்கப்பட்ட இந்த சொசைட்டில புது விவசாயிகளுக்கு லோன் கொடுக்கறது இல்ல, ஆனா லோன் கொடுக்கணும் அப்படின்னு நாங்க என்ன செஞ்சிருக்கோம், கோரிக்கை மனு வைத்திருக்கிறோம். தாசில்தார் அவர்கள் எங்கள் நல்ல முறையில் வரவேற்று ஒவ்வொரு அதிகாரிக்கும் அந்த மனுவை கொடுத்து செய்து தருமாறு கேட்டுக்கொண்டாங்க. தாசில்தாருக்கும் அனைத்து அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.